மேற்கு தொடர்ச்சி மலையின் அடர்ந்த வனப்பகுதி அது. அங்கு வெள்ளி உருகி வழிவது போல ஓயாமல் இரைச்சல் போட்டுக் கொண்டிருந்தது ஒரு பேரருவி. அந்த அருவியின் சாரல் எப்போதும் காற்றில் ஈரப்பதத்தை கலந்து வீசிக்கொண்டே இருக்கும். அந்த அருவிக்கு மிக அருகிலேயே வானம் தொடும் உயரத்திற்கு வளர்ந்து நின்றது ஒரு பிரம்மாண்டமான ஆலமரம். அதன் விழுதுகள் தரையை தொட்டு 100 தூண்கள் போல காட்சியளித்தன. அந்த ஆலமரத்தின் மிகப்பெரிய கிளைகளுக்கு அடியில்தான் இருந்தது நம் கதைநாயகி அருவித்தாயியின் திறந்தவெளி சமையலறை.
பாட்டியின் சமையலறைக்கு சுவர்கள் கிடையாது, இயற்கையே அதன் எல்லை. தரையை சாணம் போட்டு மெழுகியிருந்தார். ஒரு மூலையில் 3 கற்களை கூட்டி வைத்த விறகு அடுப்பு கனன்று கொண்டிருந்தது. அந்த அடுப்பிலிருந்து வந்த புகை ஆலமர இலைகளின் வழியாக சுருண்டு மேலே ஏறியது. இந்த குளிருக்கு உடம்பு இரும்பு மாதிரி இருக்கணும்னா உள்ள போற உணவு மருந்தா இருக்கணும் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டாள் பாட்டி.
அவள் கைகள் ஒரு மந்திரவாதியின் கைகளைப் போல வேகமாக இயங்கின. பக்கத்து காட்டிலிருந்து பறித்து வந்த பிரண்டையையும் தூதுவளை கீரையையும் அம்மியில் வைத்து அரைக்கத் தொடங்கினாள். அம்மிக்கல்லின் சத்தம் அருவியின் லயத்தோடு தாளம் போட்டது.
அடுப்பில் இருந்த மண்பானையில் அருவியிலிருந்து பிடித்த தூய நீர் கொதித்துக் கொண்டிருந்தது. அதில் இடித்து வைத்த இஞ்சி, மிளகு, திப்பிலி, சிற்றரத்தை என மூலிகை சரக்குகளை அள்ளிப் போட்டாள். அந்த காட்டில் விளைந்த கருப்பட்டியை உடைத்து அதில் சேர்த்தாள். சிறிது நேரத்தில் அந்த வனப்பகுதி முழுவதும் ஒரு தெய்வீக மணம் பரவியது. அது வெறும் சமையல் வாசனை மட்டுமல்ல, ஈர மண், எரியும் விறகு, மூலிகைகளின் காரம், கருப்பட்டியின் இனிப்பு எல்லாம் கலந்த ஒரு கலவை.
அந்த வழியாக விறகு வெட்டச் சென்ற ஒருவன் குளிரில் நடுங்கியபடி அந்த வாசனையை நுகர்ந்து அங்கே வந்தான். ஐயா, என்னம்மா சமைக்கிற? வாசனை ஊற கூட்டுதே என்றான் பற்கள் தந்தியடிக்க. பாட்டி தன் சுருக்கம் விழுந்த முகத்தில் ஒரு கனிவான புன்னகையை உதிர்த்தாள். வாப்பா, இந்த குளிருக்கு இதமா ஒரு தூதுவளை ரசமும் சுக்கு கருப்பட்டி கஞ்சியும் வச்சிருக்கேன், குடிச்சிட்டு போ என்றாள்.
வாழை இலையை விரித்து சுட சுட சோறு போட்டு அதன் மேல் அந்த பச்சை நிற மூலிகை ரசத்தை ஊற்றினாள். ஆவி பறக்கும் அந்த உணவை அவன் முதல் வாய் எடுத்து வைத்ததும் அது தொண்டைக்குழியில் இறங்கி உடல் முழுவதும் ஒரு கதகதப்பை பரப்பியது. சளி பிடித்திருந்த அவன் மூக்கு தானாக தெளிவடைந்தது.
கடைசியாக பித்தளை டம்ளரில் அந்த சுக்கு கருப்பட்டி கஞ்சியை கொடுத்தாள். அதை அவன் குடித்து முடித்தபோது அவன் உடலின் சோர்வு மட்டுமல்ல, மனதின் பாரமும் கரைந்து போனது போல உணர்ந்தான்.
உங்க கையில என்ன மாயம் வச்சிருக்கீங்க ஆயா? அமிர்தம் மாதிரி இருக்கு என்றான் அவன் கண்களில் நன்றியோடு.
பாட்டி அந்த பெரிய அருவியையும் தலைக்கு மேல் குடைபிடித்திருந்த ஆலமரத்தையும் நிமிர்ந்து பார்த்தாள்.
மாயம் என் கையில இல்லப்பா. இந்த இயற்கை கொடுக்கிற தண்ணியும் காத்தும் மூலிகையும் தான் மாயம். அதோட கொஞ்சம் அன்ப கலந்து சமைச்சா எல்லாமே அமிர்தந்தான் என்றாள் சிரித்தபடி. அருவி தொடர்ந்து இரைச்சல் போட்டது. ஆலமரம் சலசலத்தது. பாட்டியின் அடுப்பு அணையாமல் எரிந்து கொண்டிருந்தது. அங்கே அன்பு சுடச் சுட பரிமாறப்பட்டுக் கொண்டிருந்தது.
கற்பனை வளம் மிக்க ஒரு அழகான சூழலில் பாட்டியின் சமையலைப் பற்றிய ஒரு சிறுகதை. நன்றாக இருந்தா குட்டீஸ்? சிறுவயதிலிருந்தே குளிர்காலத்தில் இதேபோல் உணவை சாப்பிட்டால் உடலில் எந்திரிச்சு சக்தி அதிகரிக்கும். உணவே மருந்து.